දැන් ගරු කතානායකතුමා, අපි අහන්න කැමති අවංකවම
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நாங்கள் ஒன்றை கேட்க விரும்புகின்றோம். மின் கட்டணத்தை பதினெட்டு வீதத்தால் இப்போது அதிகரிக்கப் போகிறார்கள். இந்த கடன் மறுசீரமைப்பு திட்டத்தின் அடுத்த கட்ட தவணையை பெற்றுக்கொள்வதற்கான நிபந்தனைகளுக்கு அமைவாக பதினெட்டு வீதத்தால் மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நீங்களும் அறிவீர்கள். இவர்கள் மின் கட்டணத்தை முப்பத்தி மூன்று வீதத்தால் குறைப்போம் என்று கூறினார்கள். ஆனால் இப்போது நீர் கட்டணத்தையும் இதற்கு சமமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிய வந்துள்ளது. I M F நிபந்தனைகளுக்கு அமைவாகவா இவை மேற்கொள்ளப்படுகின்றன?
එසේ ක්‍රියාත්මක කිරීමක්ද කියන එක අපි අහන්න කැමතියි.
ඒ ප්‍රකාශය තුළ
நீர்க்கட்டணத்தை அதிகரிக்க உள்ளதாக கூறினீர்கள். நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எந்த தகவலை அடிப்படையாக கொண்டு நீங்கள் இதனை அறிந்து கொண்டீர்கள்? நீர்க்கட்டணம் அதிகரிக்கப் போகிறது என்ற தகவலை எதன் அடிப்படையில் தெரிந்து கொண்டீர்கள்?
තොරතුරු පදනම් කරගෙනද කියන එක.
අපි අනුමාන කරනවා. අපි අනු
நாங்கள் ஊகிக்கின்றோம். உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் தருவீர்களா? அனுமானத்தின் அடிப்படையிலேயே இதனை தெரிவித்தோம். மின் கட்டணம் பதினெட்டு வீதத்தால் அதிகரிக்கப்படும் போது நீர் கட்டணமும் அதிகரிக்கப்படுமா எனும் சந்தேகத்தின் அடிப்படையிலேயே நாம் அதனை கேட்கின்றோம். அதிகரிக்கப்படுமா குறைக்கப்படுமா அதனையே நாம் அறிய விரும்புகின்றோம்.
සාමාන්‍යයෙන් මට මතකයි ඔබතුමා
கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் நீங்கள் ஒன்றை கூறியது எனக்கு நினைவில் வருகிறது. உறுதியான தகவல்கள் மற்றும் தரவுகளை அடிப்படையாக கொண்டே நாம் உரையாற்றுவோம் என அண்மையில் நீங்கள் தெரிவித்திருந்தீர்கள். ஒரு நிமிடத்திற்கு முன்னர் தங்களுக்கு அறிய கிடைத்ததாக கூறினீர்கள். தற்போது ஊகத்தின் அடிப்படையில் வினவுவதாக சொல்லுகின்றீர்கள். நீங்கள் இங்கு மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பிலும் கருத்து வெளியிட்டிருந்தீர்கள். அதில் மின் கட்டணம் முப்பத்தைந்து வீதத்தினால் அதிகரிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆனால் பதினெட்டு வீதமே மின்கட்டணம் எங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது நாம் இங்கு நீர்மின் தொடர்பில் கதைக்கவில்லை, குடிநீர் தொடர்பிலேயே கதைக்கின்றோம். இவை இரண்டும் வெவ்வேறானவை. அதனால் நான் பொறுப்புடன் ஒன்றை கூற விரும்புகின்றேன். நீர்க்கட்டண அதிகரிப்பு தொடர்பில் குடிநீர் கட்டண அதிகரிப்பு குறித்து இதுவரையில் அமைச்சரவை மட்டத்தில் எந்தவித கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை. மேலும் குடிநீர் கட்டணம் அதிகரிக்கப்படுவதற்கான தேவை இல்லை என நாம் நம்புகின்றோம்.
ගා පානීය ජල ගාස්තු වැඩි කිරීමේ අවශ්‍යතාවයක් පැන නගින්නේ නැහැ කියන එක.